பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தையை நன்றியப்பா. என் வாயிலிருந்து நீங்கள் பேசுங்கப்பா, என் ஆவியில் நீங்கள் புகழப்படணும், உம்முடைய மகிமை வெளிப்படணும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றைக்குள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண தினம் நடத்து. நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, சமாதானம் நிம்மதியாக இருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இன்றைய இறை வார்த்தை கேளுங்க, வாசிக்கலாம். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிக்கலாம்.
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல
நாம் ஒன்றாய் இருக்க இந்த இந்த இன்றைய நாள் செய்திக்கு நம்ம ஒன்றாய் இருக்க விரும்புகிறவர், ஒருங்கிணைப்பாளர், ஒன்று சேர்க்கிறவர், ஒன்று கூட செய்கிறவர், அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆ
நாம் ஒன்றாய் இருக்கிறது போல
பிதாவை நோக்கி இயேசு ஜெபம் பண்றார். நாம ஒன்றாய், பிதாவை நோக்கி நம்ம ஒன்றாய் இருக்கிறது போல
அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி
அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
நீர் எனக்கு தந்த மகிமையை அவர் நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும்
இங்கே சொல்றார், ஒருமைப்பாடை குறித்து பேசுகிறார். ஒருமைப்பாட்டில் அவங்க தேறினவர்களாய் இருக்கும்படிக்கு என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல
என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும்
அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும்
உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன்.
நீர் என்னில் இருக்கபடி. அந்த அளவுக்கு பார்க்கலாம். என்னை மட்டும் நேசிக்க கூடாது பிதாவே, அவங்களையும் நேசிங்க. இவ்வளவு நல்ல ஒரு பெருந்தன்மை. எனக்கு நீ தந்த மகிமை அவங்களுக்கு கொடுக்குறேங்கிறார். யாரும் இந்த உலகத்தில் செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு தலைவனாக இருக்கிற மனுஷன் தனக்கு கீழே இருக்கிறவங்க தனக்கு மகிமையை கொடுக்க மாட்டான். எவ்வளவு ஒரு விட்டு கொடுத்த தாழ்மை உள்ள உண்மையான சகோதரர். இப்படிப்பட்டவங்களால மாத்திரம்தான் ஒருங்கிணைப்பு பண்ண முடியும், ஒன்று சேர்க்க முடியும், ஒருமைப்பாட்டுக்குள்ளே இருக்க முடியும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு போஸ்டிங்கில் வந்துட்டால் நம்ம ஸ்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். ஆனால் இயேசு கிறிஸ்து உலக ரட்சகர், பிதாவின் மடியில் இருக்கிறவர், பிதாவுக்கு செல்லக்குமார், பிதாவுக்கு ஈக்குவல் ரேஞ்சில் இருக்கிறாரு. ஆனாலும் பிதாவிட்ட கேட்குறாரு, நீங்கள் என் மேலே அன்பாக இருக்கும், அவங்க மேலே அன்பாக இருங்க. நம்ம ஒன்றாக இருக்க போல அவங்களும் ஒன்றா சேர்த்துருவோம். எவ்வளோ தாராளமாக ஒரு பிதாவிட்ட பேசுகிறாரு. உலகம் அறியணும், நீங்கள் என் மேலே அன்பாக இருக்கிற போல அவங்களும் அன்பாக இருக்கிறத உலகம் பார்க்கணும். அப்போ தான் நம்ம இந்த ஐக்கியத்தின் மூலமாக அவங்களும் இந்த ஐக்கியத்துக்குள்ளே வர முடியும். அவங்களும் இப்படி உலகமே நம்மளுடைய ஐக்கியத்தை பார்த்து அவங்க ஐக்கியத்துக்குள்ளே வரணுங்கிறத எல்லாருக்கும் நம்ம நிறுவம், நம்ம தான் முன்மாதிரி அப்படிங்கிறத பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுறாரு. இப்படிப்பட்ட ஒருமைப்பாடுகளை தேர, ஒருங்கிணைக்க, ஒன்று சேர்க்க இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது. நம்மளை ஒன்று சேர்க்கிறவர், ஒருமைப்பாட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வருகிறவர் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லலாம். நம்மளை ஒருங்கிணைக்கிற உண்மையான சகோதரர். இதை நமக்கு எதுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு? நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிற போல நீங்களும் ஒன்றா இருக்கணும்ப்பா, நீங்களும் ஒன்றா இருங்க, ஒற்றுமையாக இருங்க, ஒன்று சேருங்க. அதில் தான் வெற்றியே இருக்குது, ஒரு ஜெயமே இருக்குது. அப்படி வாழ்ந்து பாருங்களேன். உங்களுக்கு கொடுக்குற கணத்தை கொஞ்சம் கொடுத்து பாருங்களேன், அவங்களையும் அந்த ஸ்தானத்தில் வச்சு பாருங்களேன், இன்னும் வெற்றிகரமாக முன்னேறி வருவீங்கப்பா. அப்படியெல்லாம் பிதாவை நோக்கி இயேசு ஜெபிச்சுட்டு பிதாவிட்ட சொல்வார், இவங்களும் நீங்கள் எங்கிட்ட மட்டும் நேசிக்கிறதில்ல, அவங்களையும் நேசிக்கணும். அவங்களுக்கு தெரியணும் என்னை நேசிக்கிறது போல் அவங்க நேசிக்கணும். இந்த அன்பில் வித்தியாசம் வந்துடக்கூடாது, ஒரு ஈகோ வந்துடக்கூடாது, வேறுபாடு கருத்து வந்துடக்கூடாது. அப்படிங்கிற ஒரு ஒருமைப்பாட்டில் இயேசு ஜெபிச்ச அந்த ஜெபம் பிதாவுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். சீசர்களும் நம்ம ஆண்டவர் எவ்வளவு பெரிய மேன்மையான இடத்தை கொடுத்தாரு. இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கணும். நான் மட்டும்தான் என் ஸ்தானத்தில் இல்லை, நம்ம ஸ்தானத்தை அவங்கள வச்சு பாருங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒருமைப்பாட்டினுடைய ஒரு ஒரு அஸ்திபாரம். அதான் ஒரு ஸ்ட்ராங்கான பல அஸ்திபாரம், அது ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சொல்லலாம். இன்னைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தில் உண்டாகிற வல்லமை பெரிய தேசத்தை அசைக்கலாம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். நல்ல பிதாவே, ஒருமைப்பாட்டில் தேரவும் ஒன்றாக இருக்கவும் பிதாவை நோக்கி எங்களுக்காக ஜெபிச்ச ஒருங்கிணைப்பாளரே, ஒருமைப்பாட்டில் தேறின என் ஆண்டவர் இயேசுவே, நாங்கள் அந்த தெய்வீக அன்பில் அந்த சகோதர சிநேகத்தில் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.